ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழி முதல் பாசுரம். நாமம் ஆயிரம் ஏத்த நின்ன நாராயணா நரனே, உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலமென்னு பங்குனி நாள் கடைபாரித்தோம். தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. நாமம் ஆயிரம் ஏத்த நின்ன நாராயணா நரனே, உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலமென்னு பங்குனி நாள் கடைபாரித்தோம். தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. நாங்கள் செய்கின்ற சிற்று சிற்றில் சின்னதாக செய்கின்ற மணல் வீடுகளை நீ வந்து சிதைக்காதே அப்படின்னு சொல்கிறான். இதுதான் கடும் முக்கியமான மெசேஜ். இந்த பாசுரத்தினாலாம் இதான் சிற்றில் வந்து சிதையேலேங்கிற மெசேஜ் இருக்கும். ரைட். நாமம் ஆயிரம் ஏத்த நின்ன நாராயணா நரனே, ஆயிரம் திருநாமங்களால் எல்லோரும் எல்லாராலும் போற்றப்பெறுகின்ற நாராயணா நரனே. நாராயணா நரனே அப்படின்னா நாராயணன் ஆச்சு உங்களுக்கு புரியும். நரன் அப்படின்னு அவதாரம் எடுத்த விஷயத்தை சொல்கிறாள். அது ராமபிரானை சொல்கிறார் என்று பெரியோர்கள் எழுதுகிறார்கள். இல்லை, நர நாராயணனாக பதரிகாசிரமத்தில் இருக்கும் பெருமானை சொல்லுகிறாள் ஆண்டாள் அப்படின்னு கொள்ளலாம். இது ஆயிரம் திருநாமத்திலே திருநாமத்தாலே எல்லோராலும் போற்றப்படுகின்ற நரநாராயணனே அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உன்னை மாமிதன் மகனாக பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. உன்னை உன்னைங்கிறதுல சாதாரண உன்னை இல்லை, தீம்புகள் செய்கின்ற உன்னை, லீலைகள் செய்கின்ற உன்னை, பெண்களை வருத்துகின்ற உன்னை மாமிதன் மகனாக பெற்றால் அப்படி அங்கே மாம் மாமியோட பையன்னா என்னாச்சு, எனக்கு முறை பையனாயிற்று. அப்படி முறை பையனாக நான் பெற்றால் அது ஏற்கனவே தீங்கு செய்வதில் நீ எல்லாரும் பிரசித்தம், உன்னுடைய தீங்கெல்லாம். அப்படிப்பட்ட உன்னையே நான் முறைப்பா முறைப்பையனாக, அதாவது மாமியின் பையனாக அடைந்தால் எங்களை வாதை தவிருமோ? எங்களுடைய எங்களுடைய கஷ்டம் போகாது, போகுமோ? போகாது.
ஏற்கனவே தீங்கு செய்கிறவன் நீ, உன்னையே மாமியின் மகனாக, அதாவது எனக்கு முறைப்பையனாக பெற்றுவிட்டால் எங்களுடைய நாங்கள் அனுபவிப்பது குறையப்போவதில்லை அப்படிங்கிறத சொல்கிறார். அடுத்தது காமன் போதரு காலமென்று பங்குனி நாள் கடை பாரித்தோம். காமன் போதரு, இது மன்மதனுடைய காலம், அவன் வீதியில் எழுந்தருளுவான், அதான் காமன் போதரு காலம். பங்குனி மாதத்தில் மன்மதன் வீதி உலா வருவான் என்று நாங்கள் கடை பாரித்தோம். நாங்கள் அவன் செய்கின்ற வழியெல்லாம் அழகுபடுத்தினோம். இந்த அலங்காரமெல்லாம் அவனுக்காக நாங்கள் செய்தது. தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. இந்த மன்மதனுடைய வருகையை முன்னிட்டு நாங்கள் சின்ன சின்ன வீடுகள் மணலால் செய்தோம் அவனை வரவேற்கும் பொருட்டு. புரிஞ்சல? இப்போல்லாம் தோரணம்லாம் கட்டுறாங்க, வளைவுகள்லாம் வைக்கிறாங்க. அது மாதிரி மன்மதனுக்காக நாங்கள் கோலம் போட்டு இது மாதிரி சின்ன சின்ன வீடுகள்லாம் கட்டி வச்சுருக்கோம். தீமை செய்யும் சிறீதரா, எப்பயுமே தீங்குகள் செய்கின்ற கண்ணனே, அந்த சிற்றிலை வந்து நீ சிதைக்க வேண்டாம். இது காமனுக்காக, மன்மதனுக்காக, மன்மதன் வருகையை முன்னிட்டு நாங்கள் செய்த அலங்காரங்கள், இவற்றை வந்து சிதைக்க வேண்டா அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். பாசுரம் ஆறுது புரியுதுன்னு நினைக்கிறேன். நாமம் ஆயிரம் ஏத்த நின்ன நாராயணா நரனே, உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதரு காலமென்னு பங்குனி நாள் கடை பாரித்தோம். தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. இந்த வாதை தவிருமென்னு எங்களுடைய கஷ்டங்கள் போய்விடுமா? போகாது அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். காமன் போதரு காலம் பங்குனி, பங்குனி மாதத்தில் மன்மதன் வீதியில் எழுந்தருள்வான், அவன் வரப்போகிறான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.